வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். பிற்படுத்தப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டால் யாரும் கண்டுகொள்வதில்லை என நேதாஜி சுபாஷ் சேனை தலைவர் மகாராஜன் மதுரையில் அளித்த பேட்டியின் போது கூறினார். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா மருதகுளத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒரு சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் மற்றொரு சமூகத்தை சேர்ந்த மாணவரை கடந்த மாதம் தாக்கியுள்ளனர். இதுகுறித்து மதுரையில் தேசிய சுபாஷ் சேனை அமைப்பின் நிறுவன தலைவர் மகாராஜன் செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில், திருநெல்வேலி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மாணவரை மற்றொரு சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர்களால் ஒன்றாம் தேதி தாக்கப்பட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ளார். நாங்குநேரியில் பட்டியலின மாணவர் தாக்கப்பட்ட போது அரசும் அதிகாரிகளும் சமூக ஆர்வலர்களும் திரைப்பட இயக்குநர்களும் போட்டி போட்டு உதவி செய்தனர். காவல்துறை சார்பில் தாக்குதலில் ஈடுபட்ட நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் தற்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் தாக்குதலுக்குள்ளான மாணவர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதால் அரசும் அதிகாரிகளும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. மேலும் அவர் கூறுகையில், இன்றைக்கு ஐம்பது சதவீத சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவதற்கு காரணம் சமூக வலைதளம்தான். மேலும் குற்ற பின்னணி உள்ளவர்கள், கொலை கொள்ளையடிப்பவர்கள் குறிப்பிட்ட சாதி ரீதியான பாடல்கள் வைத்து ரீல்ஸ் வெளியிடுவது, பட்டாக்கத்தியுடன் ரீல்ஸ் வெளியிடுவது இன்றைக்கு அதிகரித்து பள்ளி மாணவர்களிடையே இதுபோன்ற ஜாதிய பிரிவுகள் ஏற்பட்டுள்ளது. இவற்றை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அவர் கூறுகையில், மதுரையில் முக்கியமாக திருப்பரங்குன்றம் பகுதியில் மிக கடுமையான அளவில் கந்துவட்டி பிரச்சினை அதிகரித்துள்ளது. பட்டியலின பெண்களை முன்னிறுத்தி கந்துவட்டி கொடுத்து அதிக வட்டிகள் வாங்குவது அதிகரித்திருப்பதாகவும், கந்துவட்டி வாங்க சொல்லி நிர்பந்திப்பதாகவும் காவல்துறையிடம் மனு கொடுக்க சென்ற பெண்களை திருப்பரங்குன்றம் காவல் ஆய்வாளர் ராஜேஸ்வரி கந்துவட்டிக்காரர்களை வரவழைத்து கட்ட பஞ்சாயத்து செய்கிறார். எனவே அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். இந்நிகழ்வின் போது நேதாஜி சுபாஷ் சேனை மாநில செயலாளர் சுமன் தேவர் மருது, தேசிய கழக தலைவர் மருதபாண்டி சேர்வை, அனைத்து அகமுடையார் கூட்டமைப்பு தலைவர் கே சி ராஜ்குமார், சுதந்திர புலிகள் தலைவர் கார்த்திக் மற்றும் செந்தூர் மகேஷ், களஞ்சியம் முருகன், வக்கீல் நிர்மல்குமார், மனோஜ்குமார், சுபாஷ், தெற்கு வாசல் விஜி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
வணக்கம் சார். அதாவது நாங்குநேரியில வந்து மருதகுளம்ன்ற ஏரியா இருக்கு. அங்க ஒரு அரசு மேல்நிலை பள்ளி இருக்கிறது. இந்த அரசு மேல்நிலை பள்ளியில ஒன்னாம் தேதி அன்னைக்கு காலையில பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் ரெண்டு பேர் வந்து கடுமையாக இன்னொரு சமூகத்தை சேர்ந்த மாணவர்களால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க பாளையங்கோட்டை ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில இப்ப சிகிச்சையில இருக்காங்க, தீவிர சிகிச்சையில.
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, போன வருஷம் செப்டம்பர் மாதத்துல வந்து நாங்குநேரியில இதே மாதிரி வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மாணவர் ஒருவர் தாக்கப்பட்டார். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ஏராளமான அரசியல்வாதிகள் அங்க போய் குவிஞ்சாங்க. அரசு நேரடியா அங்க சென்றாங்க, ஏகப்பட்ட உதவிகள் பண்ணாங்க, உயர்தர சிகிச்சை அளிச்சாங்க. தாக்குதலுக்கு தாக்குதல் நடத்திய மாணவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனா இந்த விஷயத்துல இதை அரசாங்கம் வந்து மூடி மறைக்க தான் பார்க்கிறது. சமூக நீதி அப்படின்னு பேசுறீங்க, எங்களுடைய சமூகத்தை சேர்ந்த மாணவர் ஒரு தாக்கப்பட்டிருக்கிறார். அந்த மாணவர் தாக்கப்பட்டதற்கு நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும். அந்த மாணவர்களை தாக்கிய நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்ன வரைக்கும் ஒரு அரசாங்கமாச்சு, அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும் இல்ல அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், யாருமே போய் பார்க்கல. அப்ப இது எப்படி இருக்கு அப்படின்னா, குறிப்பிட்ட சமூகம் பாதிக்கப்பட்டாதான் நாங்க நடவடிக்கை எடுப்போம், நல்ல விதமா சிகிச்சை பண்ணுவோம், மற்றவங்க பாதிக்கப்பட்டா நாங்க எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்றதாக இருக்கிறது. அது ஒரே ஒரு ஆறுதல் தான், அங்க இருக்கக்கூடிய காவல்துறை சிறப்பாக செயல்பட்டு அந்த தாக்குதல் செய்த மாணவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஆனால் தாக்கப்பட்ட மாணவருக்கு எந்த விதமான நல்ல சிகிச்சையோ நிதி உதவியோ இன்று வரை அளிக்கப்படவில்லை. அது உடனடியாக அந்த அரசாங்கம் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த பேட்டியை உங்களுக்கு அளிக்கிறோம். நேதாஜி சுபாஷ் சேனைக்காக வழக்கறிஞர் டாக்டர் மகாராஜ்.
என்ன காரணத்துக்காண்டி அவங்க தாக்கப்பட்டிருக்காங்க சார்? என்ன காரணம்?
சார், இரு சமூக மா மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்னு ரெண்டு வருஷமாகவே வந்து பிரிந்து இருக்கிறார்கள் சமூக அடிப்படையில. அதுல ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஜாதி அடிப்படையில கூட்டு சேர்ந்து இந்த மாணவர்களை தாக்குகிறார்கள். இது முழுக்க முழுக்க ஜாதிய பின்புலம் தான்.
மாணவர்களுக்கு இடையில இப்படி ஒரு சமுதாய பிரச்சனைகள் வர்றதெல்லாம் மிகப்பெரிய தவறானது தானே. இது யாரா இருந்தாலும் நம்ம ஆதரிக்க முடியாதுல்ல. நம்ம வந்து அவங்களுக்கான ஒரு தலைவர்களா நீங்க இருக்கும்போது அவங்களுக்கான ஆஹ், ஆலோசனை மட்டும்தானே நம்ம சொல்ல முடியும்.
இது வந்து சின்ன பசங்க தான் சார், சண்டை போட்ட சின்ன பசங்க, மாணவர்கள் தான் வந்து சின்ன பசங்க புரியாம நடந்துக்கிறான்னா பேரண்ட்ஸு, அங்க இருக்கக்கூடிய வாத்தியார்கள், காவல்துறையினர், அரசாங்கம் எல்லாரும் சேர்ந்து அவர்களுக்கு அவர்களுக்கிடையே இருக்கின்ற ஜாதிய பிரச்சனை போக்குவதற்கு வழிவகை ஏற்படுத்த வேண்டும். இந்த விஷயத்தை வந்து அது ஜாதி அடிப்படையில நடந்திருந்தா கூட அந்த அடிப்படையில வந்து கவர்மெண்ட் அதை கொண்டு போக வேண்டியது கிடையாது. மாணவர்கள் அழைத்து இன்னைக்கு வந்து அடிச்சுக்கிடுவான், நாளைக்கு வந்து பின்னாடி சேர்ந்துக்கிடுவான். ஒரே ஊர், பக்கத்து பக்கத்து ஊர்க்காரங்க, நாளைக்கு ஃப்ரெண்டா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இருதரப்பு மாணவர்களையும் அழைத்து இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை வராததுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து ஸ்ட்ராங்கா செய்யணும். தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து இது நடந்துகிட்டே இருக்கு. இனி இந்த பிரச்சனை வராத அளவுக்கு அவங்க நடவடிக்கை எடுக்கணுன்றது எங்களுடைய கோரிக்கை.
இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கில் ஃபுல்லாமே வந்து இந்த ஜாதி ரீதியான பாடல்களை வச்சு இந்த சம்பவம் வந்து ஒருத்தவங்க வந்து ட்ரெண்ட் நினைச்சு போட்டுட்டு இருக்காங்க. இதனால வந்து மாணவர்கள் எதுவும் பாதிக்கப்படுறாங்களா? இல்லை அதனால தான் வந்து மாணவர்கள்.
சார், பிப்டி பெர்சன்டேஜ் சமூக வலைத்தளங்கள் தான் சார் காரணம். சமூக வலைத்தளங்கள்ல பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அறிவார்ந்த நபர்களை ஆதரிக்கிறதை விட இங்க கொலை பண்றவனையும் கொள்ளையடிக்கிறவனையும் ரவுடிசம் பண்றவனையும் ஆதரிக்கிறது, அவங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்கறது, இந்த சினிமால வரக்கூடிய சின்ன சின்ன அதுக்கான அந்த பாட்டோட பேக்ரவுண்டோட இவங்க நடந்து வர்றது, வீடியோ போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு.
அதை வந்து கண்டிப்பா அந்த கயிறு கட்டுறதை வந்து தடை பண்ணித்தாகணும், அதுல சந்தேகம் கிடையாது. ஆனா அதை தாண்டி சில பேர் வந்து அந்த மத ரீதியான அடையாளங்கள், இந்த திருநீர் பூசிட்டு போறது, புர்கா அணிஞ்சிட்டு போறது, இதெல்லாம் எடுக்கணும்னு சொன்னா அது தவறு சார். மத நம்பிக்கைகளை வந்து நம்ம வந்து ஒழிக்க முடியாது. அது அவங்க அவங்களுடைய நம்பிக்கை. அதை போய் நம்ம தப்பு புர்கா போடக்கூடாதுன்னு சொல்லியோ, திருநீர் பூசக்கூடாதுன்னு சொல்லியோ, தன் சந்தனம் வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லியோ நம்ம அதை சொல்ல முடியாது. அது வந்து ஜாதி அடையாளங்களாக வெளிப்படுத்தப்பட்டால் கண்டிப்பாக அது தடுக்கப்பட வேண்டியது.
ஜாதி அடையாளங்களை கலைக்கணும், மத அடையாளங்களை அப்படியே இருக்கணும்.
மதன்றது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா அது அவனுடைய நம்பிக்கை. ஜாதின்றது வெறி, மதன்றது இந்த நான் இந்த மதத்தை தழுவி இருக்கிறேன், எனக்கு பிள்ளையார் பிடிக்குன்னா பிள்ளையாரை வந்து நீங்க எப்படி ஜாதிக்குள்ள அடைப்பீங்க? அதே போல சந்தனம் போட்டு வைக்கிறாரு, குங்குமம் வைக்கிறாரு, அதை நீங்க ஜாதிக்குள்ள அடைக்க முடியாது.
ஓய்வு
ஆனா சில பேர் பாத்தீங்கன்னா இந்த பொட்டு வைக்கிறத கூட அந்த சமூகத்துக்கான கொடி கலர்ல வைக்கிறது, அது வந்து ஜாதி அடையாளம். கயிறு கட்டுறதை வந்து சில பேர் வந்து காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டுறது ஜாதி அடையாளம் கிடையாது. அவங்க சாமிக்கு நேர்ந்திருப்பாங்க, காப்பு கட்டுவான். சில பேர் இந்த கயிறை எப்படி கட்டுவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய ஜாதி கொடி இருக்கு பாத்தீங்களா, அந்த அடையாளத்துல கட்டுறது, அது வந்து தடுக்கப்பட வேண்டியது. அதுல வந்து மோதல்கள் நிறைய வருது, அதை தடுத்து தான் ஆகணும்.
ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துருடைய பரிந்துரையை வந்து பல பேர் வந்து அரசு ஆதரிக்கிறாங்க. உங்களுடைய கருத்து?
சார், சந்துரு வந்து அவர் வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கொண்டவர். தொண்ணூத்தி மூணுல அவரு வக்கீலா இருக்கும்போது நடந்த சம்பவத்தை தான் ஜெய்பீம் படம் எடுத்தாங்க. அவர் லயோலா காலேஜில் படிக்கும் போது அவரை வந்து அதுல இருந்து அவரை வந்து இது பண்ணிட்டாங்க, நீக்கிட்டாங்க, காலேஜை விட்டே நீக்கிட்டாங்க. இப்படிலாம் பல சந்தர்ப்பங்களுக்கு இடையில கஷ்டங்களுக்கு இடையில படிச்சு நீதிபதி ஆகிறாரு. அவருடைய இது எல்லாமே எப்படி இருக்கும்னா முற்போக்கான சிந்தனைகள் இருக்கும். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தளவுல தென்னை மரத்துல தேள் கொட்டினா பனை மரத்துல நெறி கட்டுனத கதையா இருக்கு. அவரு நாங்குநேரியில நடந்த மாணவர்கள் மோதலுக்கான சம்பவத்திற்கு போய் பரிந்துரை பண்ணுங்கன்றாரு. அவருடைய பரிந்துரையில முதல் இதை பாத்தீங்கன்னா கள்ளர் பள்ளிகளையும் ஆதிதிராவிடர் பள்ளிகளையும் அந்த பெயரை நீக்கணுன்றாரு. இது எப்படி சார் இருக்கும்? அஜித் ஒரு படத்துல ஆட்டோவை வந்து சரி பண்ண சொல்லுவாங்க, கண்ணாடியை சரி பண்ணா ஆட்டோ ஓடும்பாங்க, அந்த கதையா இருக்குது. அவர் அவர் கொடுத்த சப்ஜெக்டுக்கும் கள்ளர் ஸ்கூல்ல இது பண்றதுக்கு என்ன சார் இருக்கு? கள்ளர் ஸ்கூல்ல பிரச்சனைன்னு கொடுத்தாங்களா, இல்ல கள்ளர் ஸ்கூல்னால இதை பேர் வைக்கிறதுனால பிரச்சனை, இல்ல ஆதிதிராவிடர் ஸ்கூல்னால பிரச்சனைன்னு கொடுத்தாங்களா? அப்படி கிடையாது. அவர் கொடுத்த அவருக்கு கொடுத்த வேலையே வேற. சந்துரு அவர்கள் கொடுத்த அறிக்கைக்கும் அவர் வந்து கொடுக்கப்பட்ட பிரச்சனையும் வேற வேற. அவர் தேவையில்லாம இதுக்குள்ள நுழைஞ்சு அவர் சொல்லியிருக்க அறிக்கையை பார்த்தா இது வந்து எழுதப்பட்ட அறிக்கையில் ஏற்கனவே அரசாங்கம் எழுதி வைத்திருந்த சொல்லப்பட்ட அறிக்கையில இவர் கையெழுத்து போட்ட மாதிரி தான் தெரியுதே தவிர, நாங்குநேரி பிரச்சனை அங்க நடந்தது வந்து கிறிஸ்டியன் ஸ்கூல்ல வந்து இருதரப்பு மாணவர்களுக்கு நடந்திருக்கிறது. இங்க இருக்க கலர் ஸ்கூல் என்ன பண்ணுவாங்க? இங்க இருக்க ஆதிதிராவிடர் ஸ்கூல் என்ன பண்ணுவாங்க? அது Christian school sir. Nadar school இல்லையா இன்னைக்கு? பிள்ளமார் ஸ்கூல் இல்லையா? செட்டியார் ஸ்கூல் இல்லையா? நாயுடு அவங்க ஸ்கூல் இல்லையா? அவங்க ஸ்கூல் எல்லாம் மூடாம எங்கேயோ இருக்க கல்லர் ஸ்கூல் எங்க இருக்கு? மதுரையில, திண்டுக்கல்ல, தேனியில இருக்க ஸ்கூலை போய் மூடுன்னா நல்லாவா சார் இருக்கு? திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்ததுக்கு இங்க கள்ளர்களுக்கு என்ன சார் சம்பந்தம் இருக்கு? அது சம்பந்தம் இல்லாது. அது இன்னொரு பாயிண்ட் சொல்றாரு, தொகை ஒரு ஒன்பதாயிரம் கொடுக்கறது பத்தாயிரம் ரூபாய் கடனுக்கு.
பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்ட சொல்றது. இப்படி ஒரு தவணையை உருவாக்கி அங்க இருக்கக்கூடிய அத்தனை ஏழை தொழிலாளர்களுக்கும் கொடுக்குறாங்க. அவங்க கட்டிட்டே வரும்போது ஒரு எட்டாயிரம் கட்டிட்டாங்கன்னு வைங்க, இன்னும் ரெண்டாயிரத்தை அவங்களுக்கு அவங்களே கொடுத்து பத்தாயிரம் கணக்கு முடிஞ்சிட்டு புது தவணை வாங்குன்றது. இப்படி ஒரு கந்து வட்டி பிரச்சனையை வந்து திருப்பரங்குன்றத்துல கொடியேட்டி பறக்கிறது. இது காவல்துறைக்கு நல்லா தெரியும். கடந்த பத்து நாட்களுக்கு முன்னாடி ரெண்டு பெண்கள் வந்து அங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க திருப்பரங்குன்றம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர் ராஜேஸ்வரி, அங்க இருக்கக்கூடிய எஸ்ஐ கிருஷ்ணசாமி, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, கந்து வட்டிக்காரங்களையும் வர வைக்கிறாங்க. இந்த பெண்கள் முன்னாடியே, நீ வந்து மாசம் பத்தாயிரம் ரூபாய் மேனிக்கு பதிமூணு மாசம் கட்டிருமா, நீ வந்து ஐயாயிரம் ரூபாய் மேனிக்கு நீ வந்து பத்து மாசம் கட்டுமா அப்படின்னு சொல்லி மிரட்டி எழுதி வாங்குறாங்க. இவங்க அதுக்கு கந்து வட்டி கொடுக்க உடன்பட மறுத்து ஸ்டேஷனை விட்டு வெளியே போறாங்க. கிருஷ்ணசாமிகிட்ட அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, அவங்கள பிடிச்சி நிப்பாட்டுங்கன்றாங்க. இவர் கிருஷ்ணசாமி போய் நிப்பாட்டி, நீங்க வந்து எழுதி கொடுக்காம வெளியே போனீங்கன்னா உங்களை ரிமாண்ட் பண்ணுவோன்னு மிரட்டுறாங்க. வேற வழி இல்லாம இந்த பெண்கள் எழுதி கொடுக்கிறார்கள். ஆக கந்துவட்டி கொடுமை காரணமாக காவல் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுத்தால் காவல்துறை அதிகாரி ராஜேஸ்வரியும் எஸ்ஐ கிருஷ்ணசாமியும் சேர்ந்து கந்துவட்டி வசூல் பண்ணி கொடுத்திருக்காங்க. இவர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கந்துவட்டிக்காரர்களுக்கு மாசம் மாசம் அங்க போய் மாமூல் வாங்குறதாவும் சொல்றாங்க. கந்துவட்டிக்காரர் வந்து ஒரு கம்பெனி வச்சிருக்காரு, அந்த கம்பெனியில போய் இவங்க மாசம் மாசம் மாமூல் வாங்குறதாவும் சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா திருப்பரங்குன்றம் பகுதியில அங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது. எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப சிரமத்துல இருக்காங்க. இந்த நேரத்துல வந்து கந்து வட்டி கொடுமையை கொண்டு இந்த திருப்பரங்குன்றம் பகுதியில பாய்ச்சுவது அங்களோட மக்களுக்கு ஏராளமான வேதனையை தந்திருக்கிறது. ஆய்வாளர் மேலேயே எஸ்ஐ மேலேயே நடவடிக்கை எடுக்கணும். கந்து வட்டி அங்க யாரு கொடுத்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து ஒடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சார், யார் எந்த பகுதியை சேர்ந்தவங்க? கொடுக்குறவங்க யாரு?
அமோக நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் வந்து லோகேஸ்வரி, பாலமுருகன் சார். இவங்க அங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு கந்து வட்டி கொடுத்திருக்காங்க
சுமார் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எவ்வளோ அமௌண்ட்?
சார். அவங்க வந்து ஒருத்தருக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த பத்தாயிரத்தை அவங்கள கட்ட விட மாட்டேன்னு இருக்காங்க. ஐநூறு பேருக்குன்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேல அவங்க வந்து அந்த இடத்துல விதைச்சு விட்டுருக்காங்க. ஆனா இவங்க அந்த பத்தாயிரத்துக்கு இப்ப எவ்வளவு கேட்கறாங்கன்னா ஒன்றரை லட்சம் கொடு, இன்னொருத்தவங்கள்ட்ட போய் ஐம்பதாயிரம் கொடுன்னு கேக்குறாங்க. எப்படின்னா இவங்க வந்து அந்த வட்டி அடைக்கவே விடுறது கிடையாது. ஒரு எட்டாயிரம் கட்டிட்டாங்கன்னா இன்னும் ரெண்டாயிரத்தை அவங்களே போட்டு பத்தாயிரம் ஆக்கிடுவாங்க. ஃப்ரெஷ்ஷா அதை பத்தாயிரம் ஆக்கிடுவாங்க. இப்படியே போட்டு போட்டு வார வாரம் கட்டணும் அவங்களுக்கு. பத்தாயிரத்துக்கு வந்து வாரத்துக்கு ஆயிரத்தி இருநூறு, ஏற்கனவே ஒரு ஆயிரம் எடுத்து ஒன்பதாயிரம் தான் கொடுக்குறாங்க. இவங்க பன்னெண்டாயிரம் கட்டுற மாதிரி இருக்கு. அப்போ ரெண்டே மாசத்துல அந்த தொகைக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் வட்டி வாங்கிடுறாங்க. இது மிகப்பெரிய கொடுமை. இது வந்து காவல் ஆணையருக்கு தெரியப்படுத்தப்பட்டு இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய டிசி கருண் காரத் வந்து நேர்மையான மனுஷன், அவர் கவனத்துக்கும் கொண்டு போயிருக்கோம். நடவடிக்கை எடுக்க எடுக்காரான்னு பார்ப்போம்.